வேலை எடுத்து யானையின் மீது எறிந்தார். மிகச்சரியாக அந்த வேல் போய் யானையினுடைய தோலை, அந்த கடுமையான தோலை தைத்தது. யானை பிளிறிக் கொண்டு ஓடிவிட்டது. சிவகாமி உயிர் பிழைத்தார். இதுதான் சிவகாமியின் சபதம் நாவலினுடைய முதல் காட்சி. இப்ப நான் சொன்னதுதான். அதுல எனக்கு இதுக்கும் நீங்க பேசுற தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் நீங்க கேட்பீங்க. நான் இன்றைக்கு பேச எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கின்ற அந்த இரண்டாவது அடிதான் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு. இடுக்கண் களைவது நட்பு. இடுக்கண்ணா கஷ்டங்க, துன்பம். உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தா யாரு அதை சரி செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு பையனும் சரி செய்ய மாட்டான்னு சில பேர் சொல்லுவாங்க. நாமே கஷ்டப்பட்டு முட்டி மோதணுமே தவிர யாரும் உதவ மாட்டாங்க. ஆனா ஒரு கால் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருந்தால் அந்த கஷ்டத்தை வாய் விட்டு சொல்றதுக்காவது ஒரு நட்பு வேணும். அப்படிப்பட்ட நட்பை பெற்றவர்கள் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியசாலிகள். அப்படி கூட ஒருத்தருமே எனக்கு கிடையாதுன்னு யாராவது சொன்னீங்கன்னா it is never late. ஒரு நல்ல தோழனை அல்லது தோழியை பெற்றுக் கொள்வதற்கு வயது ஒரு தடையே அல்ல. இப்ப ஃப்ரெண்ட் இல்லைன்னா கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டை நீங்க தேடி பிடிச்சீங்க. ஏன்னா வாழ்க்கையை இனிமையாக்குகிற ஒரே ஒரு விஷயம் நட்பு மாத்திரம்தான். அதனாலதான் இந்த திருக்குறள் எனக்கு ரொம்ப பிடித்த, எனக்கு ரொம்ப பிடித்த திருக்குறள்னு ஒரு 50 திருக்குறள் இருக்கு. அதுல எனக்கு மிக மிக பிடித்தது இந்த குறள் தான். வள்ளுவர் எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவது. போட்டுக் கொண்டிருக்கிற உடை, உடுக்கைனா ட்ரெஸ், போட்டுக் கொண்டிருக்கிற உடை கொஞ்சம் நழுவிருச்சுன்னு வைங்களேன், நீங்க நம்ம என்ன செய்வோம்? நாம் யோசித்து ஆஹா உடை நழுவி விட்டதே, என்ன செய், அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இவ்வளவுதான் யோசிச்சு நீங்க பிளாக் எல்லாம் எழுதிட்டு இருக்க முடியாது. நீங்க என்ன ஏதுன்னு உங்கள் மூளை உணர்வதற்கு முன்பே கை போய் அந்த துணியை பற்றி கொண்டு எப்படி மானத்தை காப்பாற்றுகிறதோ அதே போல உங்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அந்த துன்பம் வந்துவிட்டதுன்னு நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு முன்பே ஓடி சென்று உதவுகிற கைகள் ஒரு நண்பனுடைய கைகள் என்று சொல்லுவதுதான் இந்த இடுக்கண் களைவது நட்பு. என் ஃப்ரெண்டு போல யாரு மச்சான்? அவன் ஒருத்தர் தான் போறல. நான் எத்தனை இடங்கள்ல நாங்க பார்த்துருக்கோம் தெரியுமா? ஒரு திருமணம் நடக்குங்க. திருமணத்துக்கு முதல்ல உறவுக்காரங்களை தான் கூப்பிடணும். அதுதான் சம்பிரதாயம், தாண்டி அதுதான். உறவுக்காரங்க ரொம்ப நல்லவங்க, வணங்கத்தக்கவர்கள். ஆனா எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது, அப்படிதானே? நீங்க பத்திரிகையில பேர் போடுறீங்க தானே, அதுல யாரோ ஒரு சித்தப்பா இல்ல ஒரு பெரியப்பா பேரை கொஞ்சம் கம்மியா போட்டுட்டீங்கன்னு வைங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? அநேகமா கல்யாணம் நடக்காது அப்புறமா. அப்புறம் நீங்க அந்த இன்விடேஷன் எடுத்து கூப்பிட போகணும். நீங்களும் உங்க வீட்டுக்காரம்மாவும் போகணும். நீங்க போற போது அவங்களும் அவங்க வீட்டுக்காரம்மாவும் இருக்கிற நேரமா நீங்க போகணும். அதுல ஒருத்தர் இல்லைன்னு வைங்க, திரும்ப போகணும். அப்படி போய் கூப்பிட்டு ஒரு தட்டை வச்சு வரிசையை வச்சு அவர் பாப்பாரா, அன்னைக்குதான் முக்கியமான வேலை இருக்கு பாக்குறேன் அப்படிம்பாரு. நீங்க அவர் வரணுமேனு பக்கு பக்கு பக்குன்னு நீங்க காத்திருப்பீங்க. அப்படியே வந்தாலும் ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, எங்க நாத்தனார் வீட்டு கல்யாணத்துக்கு நான் போனேன், நான் தான் வடை சட்டியில நின்று அத்தனை பேருக்கு வடையை சுட்டு சுட்டு போட்டேன். நான் எனக்கு 300 ரூபாயில ஒரு புடவை எடுத்து கொடுத்தாளே நான் எங்க நாத்தனார், மறக்கவே முடியாது. நான் சொன்னேன், அப்படியாங்க, என்னங்க இப்படி செஞ்சுட்டாங்க உங்க நாத்தனாரு? கல்யாணம் எப்ப நடந்தது? போன மாசமா? இல்ல போன வருஷமா? அதனால எப்பங்க கல்யாணம் நடந்தது? அதாச்சும் 20 வருஷம். இந்த படையப்பா படத்துல நீலாம்பரி கேசட்டை போட்டு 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 பார்த்துட்டே இருக்குமே, அது மாதிரி 20 வருஷமா அந்த அம்மா வடை சட்டியையும் மறக்கல, 300 ரூபாய் புடவையும் மறக்கல. உறவுகளுக்குள்ள இந்த மாதிரியான சில நெருடல்கள் இருக்கும். உறவுன்றது அப்படித்தான். அதையும் தாண்டி உறவுகளை பேண வேண்டும். ஆனா அது இருக்கும். இதுவே இவ்வளவு இந்த உறவுக்காரங்கள்லாம் கூப்பிட்டு நீங்க டயர்டாகி திடீர்னு கல்யாணத்துக்கு முந்தின நாள் ராத்திரி ஞாபகம், ஐயோ என் ஃப்ரெண்டை கூப்பிடவே இல்லையே, உடனே போன் அடிச்சு, என் மச்சான் எங்கடா இருக்க நீ? நான் எங்கடா இருக்கேன்? ராத்திரி 9 மணி வீட்டில் தான் இருக்கேன். ஏய் இப்ப வரேன்டா. எதுக்குடா வர? ஏய் கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிட விட்டு போச்சுடா. நீ ஒண்ணு வந்து கூப்பிட வேணாம், சொல்லிட்டேன்ல, நாளைக்கு மொத ஆளா நான் தான் வருவேன்னு சொல்லுகிறவன் யாரோ அவன் தான் நண்பன். சில திருமணங்களை உறவுகள் அங்கங்க முறைச்சிட்டு நிற்கும். இந்த ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவன் பெரிய பணக்காரனா இருப்பான், அவன் பெரிய மில்லோனரா இருப்பான். அவன் வேட்டிய மடிச்சு கட்டிட்டு சாம்பார் வாளியோட திரிஞ்சிட்டு இருப்பான். அவனுக்கு சோறு இருக்கா இல்லையான்றது அவனுக்கு கவலை இல்லை. எந்த பந்தியில அவனுக்கு நீங்க சாப்பாடு போட்டீங்கன்றது கவலை இல்லை.
என் ஃப்ரெண்டு தான் வந்து நிக்கிறான் பாருங்க, அதுதான் நட்பு. இதுதான் பெண்களுக்கும். பெண்களுக்கு கூடுதலான விஷயம் என்னன்னா, திருமணமாகி வந்த பிறகு நிறைய தோழிகளை இழந்து விடுவார்கள், கான்டாக்ட்லயே இருக்க மாட்டாங்க. ஆனா எத்தனை காலம் கழித்து பார்த்தாலும், ஏ கோமதி நீயோடு என்னுடைய முடியெல்லாம் கொட்டிருச்சுன்னு போய் ஒரு தழுவு தழுவிக்கிற போது அப்ப மனசுக்குள்ள சில பட்டாம்பூச்சிகள் சிறகடிக்குமே, அதற்கு ஈடு இணை உண்டா? இந்த வாழ்க்கையிலே அடைவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நட்பு. அதனாலதான் வள்ளுவர் சொன்னாரு, ஒரு கஷ்டம் வந்து நீ கவலைப்படாதடா, ஏன்னா எப்படி நழுவுகிற உடையை கை போய் பத்துகிறதோ அது போல வருகிற துன்பத்தை களைகிறவன் உன்னுடைய நண்பன் என்று வள்ளுவர் சொன்ன அந்த உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவது நட்பு என்கின்ற அது இந்த சொற்றொடர் தான் இன்றைக்கு நான் தலைப்பாக தேர்ந்தெடுத்திருக்கேன். அதுக்கும் சிவகாமி சபதத்துக்கு என்ன சம்பந்தம்னு சில பேர் இன்னும் விடாப்புடியே கேட்கிறாங்க.